மக்கள் தொகை கணக்கெடுப்பின் முதல் கட்டமாக இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி வீடுகள் பற்றி கணக்கெடுப்பு துவங்க உள்ளதாக இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணிக்கான பதிவாளர் ஜெனரல் மிருத்யுஞ்சய் குமார் நாராயண் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களின் தலைமை செயலர்களுக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு மார்ச் ஒன்று முதல் இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்கவுள்ளது. அதன் முதல் கட்டமாக வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஏப்ரல் ஒன்று முதல் வீடுகள் பட்டியல் கணக்கெடுப்பு நடக்கவுள்ளது. அதற்காக கணக்கெடுப்பாளர்கள், மேற்பார்வையாளர்கள் நியமனம் உள்ளிட்ட பணிகளை மாநில, மாவட்ட நிர்வாகிகளின் ஒத்துழைப்புடன் மேற்கொள்ள வேண்டும் என்றும், இந்த வீடுகள் கணக்கெடுப்பின் போது வீடுகள் பட்டியல், வீட்டின் பிற விவரங்கள், சொத்து விவரங்கள் சேகரிக்கப்படும். அதைத் தொடர்ந்து இரண்டாம் கட்டமாக மக்கள் தொகை, சமூக, பொருளாதார, கலாச்சார விவரங்கள் சேகரிக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிப்புகளுக்கு எழுபத்து இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து மூன்று பேர் விண்ணப்பித்துள்ளதாக மருத்துவ கல்வி இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் ஒன்பதாயிரத்து இருநூறு எம்பிபிஎஸ் இடங்கள் உள்ளன. இதில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத அரசு பள்ளி மாணவர்களுக்கு நானூற்று தொன்னூற்று ஆறு இடங்கள் ஒதுக்கப்படுகின்றன. அதேபோல ஆயிரத்து தொள்ளாயிரம் பிடிஎஸ் பல் மருத்துவ படிப்புக்கான இடங்களில் நூற்று இருபத்தி ஆறு இடங்கள் அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஒதுக்கப்படுகின்றன. மாணவர் சேர்க்கைக்கான இணையதள விண்ணப்ப பதிவு ஜூன் ஆறாம் தேதி துவங்கி இருபத்தி ஒன்பதாம் தேதி முடிவடைந்தது. இதில் அரசு ஒதுக்கீட்டுக்கு நாற்பத்தி இரண்டாயிரம் பேர் உட்பட எழுபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து மூன்று பேர் விண்ணப்பித்துள்ளனர். விண்ணப்பதாரர்களின் நீட் மதிப்பெண் விபரத்தை மத்திய அரசிடமிருந்து பெற்று அதன் அடிப்படையில் கணினி முறையில் தரவரிசை பட்டியல் தயாரிக்கப்பட்டு விரைவில் வெளியிடப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடிகர் நடிகையர் பயன்படுத்திய கொகைன் போதைப் பொருள் நெட்வொர்க் குறித்து என்சிபி எனப்படும் மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளும் விசாரணையை துவக்கியுள்ளனர். போதைப் பொருள் பயன்பாடு மற்றும் விற்பனை தொடர்பாக அதிமுக தொழில்நுட்ப பிரிவு முன்னாள் நிர்வாகி பிரசாத், நடிகர்கள் ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா ஆகியோரை போலீசார் கைது செய்துள்ளனர். இவர்களுக்கு கொகைன் சப்ளை செய்த சேலம் மாவட்டம் சங்ககிரியைச் சேர்ந்த பிரதீப் குமார், சென்னை விருகம்பாக்கத்தைச் சேர்ந்த கெவினும் கைதாகியுள்ளனர். இவர்கள் நடிகர் நடிகையருக்கு கொகைன் சப்ளை செய்து வந்தது தெரியவந்துள்ளது. இது தொடர்பாக என்சிபி எனப்படும் மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளும் விசாரணையை துவக்கியுள்ளனர். கானா நாட்டைச் சேர்ந்த ஜான், பிரதீப் குமார் ஆகியோர் கர்நாடக மாநிலம் பெங்களூரில் மென்பொருள் நிறுவன ஊழியர்கள் போல் தங்கி கொகைன் சப்ளையில் ஈடுபட்டு வந்துள்ளனர். கானா நாட்டைச் சேர்ந்த ஜான் பின்னணியில் இருக்கும் சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் கும்பல் குறித்தும் ஜானின் கூட்டாளிகள் வேறு எந்த மாநிலத்தில் பதுங்கியுள்ளனர் என்பது குறித்தும் விசாரித்து வருவதாகவும், அதேபோல் கெவின் மற்றும் பிரசாத் வாடிக்கையாளர்கள் பட்டியலில் நடிகர் நடிகையர் உள்ளனர். அவர்கள் பயன்பாட்டிற்கு மட்டுமே கொகைன் வாங்கினரா அல்லது விற்பனைக்கா என்றும் விசாரணை நடைபெற்று வருவதாகவும், கொகைன் பின்னணியில் இலங்கையைச் சேர்ந்தவர்கள் இருப்பதற்கான தகவல்கள் கிடைத்துள்ளன. அவர்களும் தமிழ் திரையுலகத்தினரிடம் நெருங்கிய தொடர்பில் இருப்பது தெரியவந்துள்ளதாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளனர். எதிர்கால மின் தேவையை பூர்த்தி செய்ய ஐந்து ஆண்டுகளுக்கு தினமும் எண்ணூறு மெகாவாட் மின்சாரத்தை கொள்முதல் செய்வதற்கு தமிழக மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்திடம் மின் வாரியம் அனுமதி கேட்டுள்ளது. தமிழக மின் தேவை தினமும் சராசரியாக பதினாறாயிரம் மெகாவாட்டாக உள்ளது. இதை பூர்த்தி செய்ய மின் வாரியத்தின் சொந்த மின் நிலையங்களில் இருந்து கிடைக்கும் மின்சாரம் போதவில்லை. இதனால் மத்திய மற்றும் தனியார் நிறுவனங்களிடம் இருந்து மின்சார சந்தைகளில் இருந்தும் கொள்முதல் செய்யப்படுகிறது. தற்போது மின்துறை வழிகாட்டுதலின் கீழ் தனியார் நிறுவனங்களிடம் இருந்து தினமும் எண்ணூறு மெகாவாட் வீதம் ஐந்து ஆண்டுகளுக்கு மின்சாரம் கொள்முதல் செய்ய ஒழுங்குமுறை ஆணையத்திடம் அனுமதி கேட்டு வாரியம் மனு செய்துள்ளது. தமிழகத்தில் வீடுகள் உட்பட இரண்டு புள்ளி எட்டு மூன்று கோடி நுகர்வோருக்கு மின்கட்டண உயர்வு இல்லை. இதனால் அரசுக்கு ஆண்டுக்கு ஐநூற்று இருபது கோடி ரூபாய் கூடுதல் செலவாகும். இந்த தொகையை மின் வாரியத்திற்கு அரசு வழங்கும். பெரிய தொழில் வணிக நிறுவனங்கள் பிற வகை பிரிவுகளுக்கு மின்கட்டணம் உயர்த்தப்படும் என்று மின்துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். மின் வாரியங்களின் நிதி நிலைமை சீராக இருக்க அந்தந்த மாநில ஒழுங்குமுறை ஆணையம் மின் கட்டணத்தில் மாற்றம் செய்கின்றன. அதன்படி தமிழக மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் ஆண்டுதோறும் மின் கட்டணத்தை மாற்றி ஆணை வெளியிடுகிறது. இதன்படி இம்மாதம் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரும் கட்டண மாற்றங்களில் இரண்டு புள்ளி நான்கு இரண்டு கோடி வீட்டு நுகர்வோர்களுக்கான கட்டண உயர்வை அரசே ஏற்று அதற்கான மானியத் தொகையை மின் வாரியத்திற்கு வழங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கடந்த நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக கட்சியின் பொறுப்பாளர்களை நியமிப்பதையும் நீக்குவதையும் செய்து வருகிறார். தலைவர் முதல் கிளை செயலர் வரை பொறுப்பாளர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் படைத்தவர் ராமதாஸ் மட்டுமே என்று பாமக எம்எல்ஏ அருள் கூறியுள்ளார். அத்துடன் ராமதாஸை திட்டுவதற்காகவே சமூக ஊடக பேரவையை சேர்ந்த சிலர் உள்ளனர். அவர்கள் ராமதாஸ் ஆதரவாளர்களையும் விட்டு வைக்கவில்லை, சகட்டு மேனிக்கு விமர்சிக்கின்றனர். வாக்காளர்கள் அனைவரும் பாமக நிறுவனர் ராமதாஸ் பக்கம்தான் உள்ளனர். ராமதாசுடன் இருப்பவர்கள் விசுவாசிகள் கூட்டம். ஆனால் இன்றைக்கு பதவிக்காக ஐயாவை விட்டு அன்புமணி செல்வது சரியல்ல. எதிர்காலத்தில் அன்புமணி ஒரு தவறான உதாரணமாகி விடுவார் என்ற பயம் உள்ளது. ஐ அப்பாவிற்கு மகன் கட்டுப்பட மாட்டேன் என்ற அன்புமணியின் போக்கு தவறான முன்னுதாரணமாகிவிடும். அதற்கு அன்புமணி ஆளாகிவிடக் கூடாது என்றும் பாமக எம்எல்ஏ அருள் கூறியுள்ளார்.